நண்பர்களுக்கு வணக்கம். அடுத்தபடியாக விசுவாவிசு வருஷம் இந்த தமிழ் புத்தாண்டு மகர ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். எல்லா ராசிக்கும் பலன், எல்லாருமே ராசி பலன் எதிர்பார்க்குறீங்க. எல்லாருமே நமக்கு என்ன சொல்லுவார், நம்ம குழந்தைகளுக்கு என்ன சொல்லுவார், நம்மளுடைய பையனுக்கு என்ன சொல்லுவார் அப்படிங்கிறது நீங்கள் எல்லாம் ஆவலோடு என்ன எதிர்பார்க்குறது தான். இன்றைக்கி எல்லாமே ராசி பலனை பார்க்குறீங்க, எல்லாருமே ஜோதிடம் பார்க்குறீங்க, எல்லாருமே ஜோதிடர்களை சந்திக்கிறீங்க, எல்லாருமே ஒவ்வொரு கருத்து சொல்கிறாங்க. இவர் என்ன சொல்ல போகிறாருன்னு ஆவலோடு எதிர்பார்க்குறீங்க. காலையில் எந்திரிச்சு பேப்பர் படிக்கிறவங்களா இருக்கீங்க. பேப்பரில் வீட்டில் டிவி இல்லைன்னா கூட பேப்பரில் வந்து ராசி பலன் பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. ஆக ராசிக்குள்ளே ஒன்றும் இல்லை. ராசி பலன் சொல்கிறது எல்லாமே கரெக்டாக நடந்ததுன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு ராசியில் 1 கோடி பேர் இருக்கிறீங்கன்னா எல்லாருக்குமே அந்த ராசி பலன் பொருந்தாது. நான் சொல்கிறது என்ன, 20% பொருந்தும், 80% பேருக்கு அதில் கொஞ்சம் கொஞ்சம் பொருந்தும் அப்படிங்கிறது தான் விதி. இது பொது பலன் தானே. எல்லா ராசிக்காரனும் ஒரே மாதிரி இருக்கிறீங்களா? எல்லா ராசிக்காரனும் மகர ராசியில் ஒரு ராசியில் 1 கோடி பேர் இருக்கிறாங்கன்னா ஒரே மாதிரியே யோசிக்கிறீங்க. ஒரே ராசியில் இருக்கிறவன் ஒருத்தனுக்கு ஒருத்தன் எதிரியாக சண்டை போட்டுக்கிறதெல்லாம் இருக்குல்ல, அது ஏன் நடக்குது? அதனால் ராசி பலன் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கருத்து தான், பொதுவான பலன் தான். இதுதான் உண்மை. சரி, மகர ராசி. மகர ராசி என்ன பண்ணும்? மகர ராசி பொதுவாகவே இன்றைக்கி வந்து ஒரு நல்ல அமைப்பில் கிரக அமைப்புகள் இருக்குது. மூன்றாம் பாவத்தில் கிரகங்கள் வலுத்து அற்புதமாக இருக்குது. ராசியாதிபதி சனி மூன்றாம் இடத்தோடு தொடர்பு கொள்வது மிகவும் சிறப்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பு. மகர ராசிக்கு ரெண்டாம் இடத்து குரு தொடர்பு கொள்வதும் ரொம்ப சிறப்பு தான். இருந்தாலும் ராசியை செவ்வாய் பார்க்குறது நல்லா இல்லை. மகரத்துக்கு 11ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பாதகாதிபதி நீச்சமாகி செவ்வாய் பார்க்கும்போது கொஞ்சம் மனச்சோர்வு, மன உளைச்சல், உடல் பலகீனம், என்ன எந்திரிக்க முடியாத, எதையும் சுறுசுறுப்பாக செய்ய முடியாத ஒரு அமைப்பில் ஒரு 2 மாதத்துக்கு இருக்குங்க. அவ்வளோதான். இன்னுமே மகர ராசிக்காரங்க எல்லாமே இந்த அவிட்டம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் பாதிப்பில் தான் இருக்கிறீங்க, இல்லைன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் பூர்ணமாக ரிலீஃப் ஆகிற அமைப்பு, பூர்ணமாக நீங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் சக்ஸஸ் பண்ணுற அமைப்பு, கடன் பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தீரக்கூடிய அமைப்பு மகர ராசிக்கு இப்போ நடக்கும் இந்த வருஷம் பூராமே. ஆனால் தீர்றங்கிற அமைப்பு இருந்தாலும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது இல்லையா? ஆறாம் இடத்தோடு குரு தொடர்பு கொள்கிறார், ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாருங்கிற ஒரு அமைப்பு இருக்குது இல்லையா? திரும்பவும் அந்த ஆறாம் இடம் அப்படின்னு வந்தாவே கடன் நோய்ங்கிறது தான் ஒன்று. என்ன, இளம் வயசாக இருந்துச்சுன்னா கடன் வாங்குவீங்க, வேலைக்காக கடன் வாங்குவீங்க. இளம் வயசு பிள்ளைங்களுக்கு பெரியவங்களாக இருந்துச்சுன்னா கடன் வாங்கி பிள்ளைக்கு வேலைக்காக பணம் கட்டலாம், வேலைக்காக படிக்க வைக்கலாம். இப்போ இது ஒரு பாயிண்ட் இருக்குது. இளம் வயசு கோச்சிங் கிளாஸ் போகணும், பிள்ளைங்களை அனுப்பணும், செலவாகும், அந்த கடன் வரும். நீங்கள் ஏற்கனவே கடனில் இருக்கிறீங்க, ஆனால் திரும்பவும் கடன் வரும். ஆனால் வேலை கிடைக்கும். இந்த ராசியில் இருக்கிற குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கும். அப்போ வேலைக்கு உண்டான செலவுகள் நீங்கள் உங்களை பண்ண வைக்கும். இது எல்லாமே நடக்கக்கூடிய அமைப்பு தான். இது எல்லாமே நடக்கக்கூடிய அமைப்பு. நான்காம் இடத்தில் சூரியன் தொடர்பு கொள்கிறார். அவர் அவர் நண்பர் வீட்டில் தான் இருக்கார். நல்ல அமைப்பு தான், இல்லைன்னா நான் சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான்காம் இடத்தில் பாவகிரகமாக இருந்தாலுமே நான்காம் இடத்தை தொடர்பு கொள்ளும் போது வீடு கட்டுற அமைப்பு கண்டிப்பாக அங்கே கொடுக்கும். ஏன் அப்படின்னா அந்த அதிபதி பலகீனமானாலும் கூட அவர் அதிநட்பு வீடுங்கிற லெவலில் இருக்கார். அதனால் உங்களுக்கு உச்ச சூரியன் சித்திரை மாதம் பூரா அப்படி தான் இருக்கும். உச்ச சூரியனாக இருக்கும்போது உங்களுக்கு ராசி அதிபதின்னு சொல்லக்கூடிய சனி ராகுவோட இணைஞ்சு இருக்கிறதுனால பெரியவர்களுக்கு மருத்துவ செலவும், இளம் வயதில் இருந்தால் கடன் ஏற்பட்டு வீடு கட்டுற செலவும், வயது கடந்தவர்களாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் மருத்துவ செலவு கண்டிப்பாக உண்டு. வயது தாண்டின மகர ராசிக்காரங்களாக இருந்தால் 60 வயசில் இருக்கிறவங்களாக இருந்தால் கொண்டு ஆஸ்பத்திரி செலவு கண்டிப்பாக அங்கே செய்யும். அதே போல் உங்களுக்கு ராசி அதிபதி பலகீனமாகிறது தப்பு. ராசி அதிபதி பலகீனமாகி உங்களுக்கு 10ஆம் இடத்தை சூரியன் பார்க்கறது தொழில் பாதிப்பு, தொழிலில் வந்து சில சிக்கல்கள், வேலையில் அரசு வேலையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை அங்கே வரப்போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. வந்து நீங்கள் வெளியே வருவீங்க, அதுக்கு உண்டான சில நஷ்டத்தையும் கெட்ட பேரையும் எடுப்பீங்கிறதும் பண்ணுவாங்க. ஏன்னா குரு பெயர்ச்சியாகி உங்களுக்கு என்ன பண்ணுறாரு, குரு பெயர்ச்சியானால் உங்களுக்கு 9ஆம் இடத்தை பார்ப்பார். அந்த 9ஆம் பாவத்தை சூரியனும் பார்க்குறாரு. ஆக கொஞ்சம் சிக்கலில் இருந்திருக்கிறீங்க, இருந்துக்கிட்டு இருக்கிறீங்கிற அர்த்தம். அது குரு பெயர்ச்சி ஆன பிறகு மே 17ஆம் தேதிக்கு பிறகு தான் அது கொஞ்சம் சரியாகும். ஏன் சரியாகும் அப்படின்னா ராகுவும் அப்போ தான் பயிற்சியாகி கீழே வருவார். மகரத்துக்கு 2ல் ராகு வர்றாரு. 2ல் ராகு வர்றதுனால குடும்பத்தில் சிக்கலோ, குடும்பத்தில் பிரச்சனையோ, வருமானத்தில் பிரச்சனையோ, என்ன வேலை தொழிலில் பிரச்சனையானா இல்லை. ஏன்னா அடுத்து குரு பெயர்ச்சியாகி திரும்ப ராகு பார்க்குறாரு இல்லையா. ஆனால் இன்னைக்கு இருக்கிற அமைப்பில் உங்களுக்கு என்ன இங்கே நடக்குது, மகரத்தை பொறுத்தளவில் 9ஆம் இடத்தை செவ்வாய், நீச்ச செவ்வாய் பார்ப்பதும் 9ஆம் இடத்தை சூரியன் பார்ப்பதும் நல்லது இல்லை. பாவகிரகங்கள் 9ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டால் பாக்கியங்கள் கெட்டு போயிடும். இதுதான் அங்கே இருக்கொண்ட பாயிண்ட்டு. அந்த பாக்கியங்கிறது என்ன, தொழிலில் பிரச்சனை வந்துடும், கடனில் பிரச்சனை வந்துடும். இன்னுமே நீங்கள் கடன்லேருந்து வெளியே வரலான்னு புது கடன் வாங்க வேண்டிய ஒரு சிக்கல் வரும். அது நல்லதுக்காக ஏற்படுத்திக்கிங்கிறது தான் நாங்கள் இங்கே சொல்கிறோம். ஏன்னா 9ஆம் இடத்தை குருவும் பார்க்குறாரு, 6ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறாரு. 6ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டு உங்களுக்கு 10ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது உங்களுக்கு தொழில் நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. தொழில் கிடைக்கும், ஆனால் பணம் கொஞ்சம் கடன் பண்ணணும், கொஞ்சம் கடன் பட்டு கிடைக்கும். ஏற்கனவே இது அரசு வேலையில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு சிக்கல் ஏற்பட்டு ஒரு நஷ்டத்தை ஏற்பட்டு நீங்கள் வெளியே வர்ற அமைப்பு கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஆக இவ்வளோ விஷயங்கள் தொழில் ரீதியான அமைப்பில் சிக்கல் இங்கே கொடுக்கும். அதே சமயத்தில் மருத்துவ செலவும் கொடுக்கும். அதே சமயத்தில் குழந்தைகள் வழியில் நிம்மதி இல்லாத அமைப்பு அங்கே கொடுத்துரும். நிம்மதி இல்லாத அமைப்பு அங்கே கொடுத்துரும். ஏன் அப்படின்னா குரு மறையிறது அப்படி ஒன்றும் சிறப்புன்னு சொல்கிறதுக்கு இல்லை. இருந்தாலுமே அந்த நிம்மதியை கெடுக்கிறார் இல்லை. பணம் இல்லை, காசு இல்லை, கல்யாணம் பண்ண முடியல, இந்த அமைப்பெல்லாம் வந்து மகரத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நீடிக்கிற அமைப்பு இருக்குது. தம் பிள்ளை வந்து 30 வயசு ஆகிடுச்சு, இன்னும் கல்யாணம் பண்ண முடியலைங்க, என்ன இது ஏன் தடை வருது, எதுக்கு வருதுன்னா உங்களுக்கு தெரியாது. கிரக அமைப்புகள் தான், கிரகங்கள் தான் மனிதனை ஆளுமை செய்கின்றன, கிரகங்கள் தான் மனிதனை இயக்குகின்றன, கிரகங்கள் தான் கடவுள். அவர் என்ன அனுமதிக்கிறாரோ, பரம்பொருள் அவர் என்ன அனுமதிக்கிறாரோ, அவர் என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அதுதான் செய்வார். ஆக நாமெல்லாம் இதை செய்யலாம், பண்ணலாம், இதுலேருந்து வெளியே வரலாம், ரிலீஃப் ஆகலாம்னா கண்டிப்பாக அங்கே இல்லை. ஆக மகரத்தை பொறுத்தவரையில் இப்போ ரிலீஃப் ஆகிட்டீங்க அப்படின்னா உடனடியாக ஆயிடுச்சா? இப்போ தானே சனி பெயர்ச்சி ஆச்சு, உடனடியாக ஆயிடுச்சான்னா உடனடியாக ஆகலை, கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ரிலீஃப் ஆவீங்க. படிப்படியாக சின்ன குழந்தைங்களாக இருந்து படித்து முடித்தவங்களாக இருந்தால் வேலை இந்த வருஷத்தில் கிடைக்கிற அமைப்பு வரும். திருமணம் போன்ற விஷயங்கள் நடக்க வேலையில் இருக்கிறீங்க, திருமணம் போன்ற விஷயம் நடக்கலைங்கும்போது திருமணம் நடக்கும். ஒரு சொத்தில் கேஸில் வழக்கில் இருக்கிறீங்க, எதிரி ஒருத்தன் இப்போ காலம் மட்டும் எதிரியாக இருந்த ஒருத்தன் உங்ககிட்ட வந்து சரண்டர் ஆவான். அது வந்து பங்காளியாக இருந்துச்சுன்னா சுத்தமாக மோசம், அவன் ரொம்ப மோசமாக உங்களை ஏகப்பட்ட வகையில் நடந்து முடிஞ்ச 2 வருஷத்தில் உங்களுக்கு நிறைய நஷ்டத்தை உண்டு பண்ண பங்காளியாக ஒருத்தன் இருப்பான். அவனெல்லாம் மறக்கவே முடியாது. என்ன திருமணம் போன்ற விஷயங்களில் நிச்சயத்து வரைக்கும் போயிட்டு கேன்சல் ஆகி மன உளைச்சலுக்கு ஆளான நண்பர்களும் இருக்கிறாங்க. அது எல்லாமே இப்போ கைகூடி வர்ற ஒரு டைமாக இருக்கும். மகர ராசியை பொறுத்தளவில் ஜென்மத்தில் சனி நடக்கும்போது ஒரு இக்கண்ணா வைக்குங்கிறது தான் உண்மை. அதெல்லாம் பெயர்ச்சியாகி வந்துட்டீங்க, நிறைய விஷயங்களில் காலத்தில் கடந்து வந்திருக்கிறீங்கிறது தான் உண்மை. நிறைய விஷயங்களில் வேதனைப்பட்டிருக்கிறீங்க, அசிங்கப்பட்டிருக்கிறீங்க, அவமானப்பட்டிருக்கிறீங்க, இதெல்லாமே முடிஞ்சு போச்சு. இனிமேல் வந்து நம்ம பார்க்குறவங்க கௌரவப்படக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு எல்லாமே நடக்கும். 3இல் ராகு 8இல் கேது இல்லையா? ஆக நீங்கள் கௌரவமாக இருப்பீங்க. மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எப்போ வரும்? நல்லாத்துக்கு நம்ம பிள்ளைங்க எல்லாத்துக்கும் வேலை கிடச்சிருச்சு, இப்போ வருமானம் கைகூடி வருது, தொழில் நடந்துக்கிட்டே இருக்குது. நாம் எதிர்பார்க்குற இடத்துல நமக்கு பிடிச்ச இடத்துல பிடிச்ச மாதிரி பெண்ணு கிடைக்கக்கூடிய அமைப்பு வருது, பிடிச்சமான மாப்பிள்ளை கிடைக்கக்கூடிய அமைப்பு வருது. பொண்ணாக இருந்தால் பெண்ணுக்கு மாப்பிள்ளை புருஷன் பிடிச்ச மாதிரி கிடைக்கும், ஆணாக இருந்தால் பிடிச்ச பொண்ணு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. உங்கள் கல்யாண அமைப்புகளும் சிறப்பாக இருக்கக்கூடிய பாவகமாக இப்போ வேலை செய்யுங்கிறது தான் உண்மை. ஆக மகர ராசிக்காரனுக்கு 2ஆம் இடத்தை குரு பார்க்கறது குடும்பத்தையும் வருமானத்தையும் பெருக்கிற அமைப்பு, இது இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே சமயத்தில் இந்த ராசிக்கு குரு பார்வை கிடையாது, ராசிக்கு 2ஆம் இடம் தான் குரு பார்வை. அப்போ எதிரி இருக்கான், நம்ம விஷயத்தை கெடுத்துக்கிட்டே வர்றான். பிள்ளைங்க வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, உன் பையன் வேலை வாங்கிவிட்டான்னா அதை பார்த்து பொறாமப்படுறவன், கண் திருஷ்டி படுறவன் அதிகமாக இருக்கிறான். உன் பொண்ணு வேலை வாங்கிவிட்டாலும் அதை கண்டு பொறாமப்படுறவன், கண் திருஷ்டி படுறவன் அதிகமாக இருக்கான். நம்ம பையன் வாங்கலையே, நம்ம பிள்ளைங்க வாங்கலையே, உன் பையன் மட்டும் வாங்கிட்டானே, ஒன்றுமே படிக்காதவன் பையன் கூட வேலை வாங்கிவிட்டான், நம்ம பையன் எவ்வளோ படித்து வேலை வாங்கலையே அப்படிங்கிற ஒரு மன அழுத்தமும் இந்த இதுலையும் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருக்குமே அந்த மன அழுத்தத்துலேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. சந்தோஷமாக இந்த விசுவாவசு வருடம் உங்களுக்கு போயிட்டு இருக்குங்கிறது தான் உண்மை. இதே சமயத்தில் குடும்பத்தில் பிரிவினையை வரக்கூடிய அமைப்பும் சில நண்பர்களுக்கு இருக்குது. ஆக நல்ல வாலிபத்தில் இருக்கக்கூடிய சுப பிரிவாக இப்போ கல்யாணம் ஆன 30 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜோடிகளாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு சுப பிரிவு ஏற்படும். அதாவது வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக வெளிநாடு வெளிமாநிலம்னு போய் அங்கேருந்து ஃபோன்லேயே மனைவியை பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அந்த அமைப்பில் இருந்த நண்பர்கள் எல்லாமே இப்போ குடும்பத்தோடு வந்து சொந்த ஊர்லேயே தொழில் தொடங்குறதோ, தொழில் ஆரம்பிக்கிறதோ, தொழிலில் சேர்ற அமைப்போ, வருமானம் கம்மியாக இருந்தாலுமே பரவாயில்ல, நம்ம இடத்துலையே மனைவி மக்களோட இருக்கலாம், அப்பா அம்மாவோட இருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருக்குமே அந்த அமைப்பு கைகூடி வரக்கூடிய அமைப்பு மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக உண்டு. ஆக மூன்றாம் இடம் வெற்றியை குறிக்கக்கூடிய ஸ்தானம் அப்படிங்கிற அமைப்பு. ஏழாம் இடம் உங்களுக்கு புதிய உறவுகளை, புதிய உறவுன்னா நண்பர்களும் புதிய உறவு தான், மனைவியும் புதிய உறவு தான். அப்போ அந்த ஏழாம் பாவகமும் நல்லா இருக்கணும் இல்லையா? அந்த ஒரு மாதத்துக்கு தான் கொஞ்சம் ஒரு சில தடைகள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தொழிலே நீங்கள் நண்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா வேலையிலேயே ஒரு ஆஃபீஸில் அலுவலகத்தில் வேலை செய்கிறீங்க, அவங்ககிட்டயே கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப் வகையில் கொஞ்சம் மன சறுக்கலும் அழுக்கலும் இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு. இதெல்லாம் நீங்கி நீங்கள் வெளியே வரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த விசுவாவசு வருடம் கண்டிப்பாக இருக்கும். ஆக ஒரு நல்ல ஆண்டு தான் மகர ராசிக்கு. நன்றி, வணக்கம்.